Devotee Nation channel நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இது 2025ற்கான புத்தாண்டு கிரக பலன்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியினருக்குமே இந்த 2025 ஏதோ ஒரு வகையில் ஸ்பெஷலாக இருக்க போகுது. ஒரு சில ராசிகள் பார்த்தீங்கன்னா முதல் 4 மாதங்களுக்குள்ளார உங்களுக்கான பலன்களை நீங்கள் அறுவடை செய்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்க போறீங்க. அவர்களுக்கு எல்லாமே அந்த 5வது மாதத்திலிருந்து கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலைகள்ங்கிறது உருவாகுது. ஒரு சில முக்கியமான ராசிகள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த முதல் 4 மாதங்கள் மட்டும்தான் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. இதில் எந்தெந்த ராசிகள் கவனமாக இருக்கணும், அவர்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், யாருக்கெல்லாம் ராஜ யோகங்கள், யாருக்கெல்லாம் நீசபங்க ராஜ யோகங்கள்லாம் கிடைக்க போகுதுங்கிறதெல்லாம் நம்ம பதிவில் விலாவாரியாக பார்க்க போகிறோம். எப்போதுமே இறைவன் வந்து ஒரு வாசல் மூடினால் மறுவாசல் கண்டிப்பாக வைப்பார். நீங்கள் இதற்கு முன்னாடி எத்தனையோ ராசி பலன்கள் பார்த்துட்டு தான் இங்கே வந்திருப்பீங்க. இந்த புத்தாண்டு பலன்களையும் நீங்கள் பார்க்கும் பொழுது மனதில் நிறைய கவலைகள் உங்களுக்கு இருக்கலாம். நமக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போதே, நமக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்க போதே, என்ன பண்ண போதோ அப்படிங்கிற கவலைகள்லாம் இருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஒரு சில கிரகங்கள் அது போன்ற சூழ்நிலைகளில் இருப்பவர்களுக்கும் சாதகமாக இருக்கக்கூடிய காலம்ங்கிறது வரவே போகுது. சனி உங்களுக்கு நல்லா இல்லாமல் கூட இருக்கலாம், ஆனால் குரு போன்ற முழு சுபர்கள் உங்களுக்கு நன்மை செய்ய காத்துக்கிட்டு இருக்காரு. அது எந்த வகையில் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பகுதியை முழுமையாக பாருங்க, அப்போதான் உங்களுக்கு புரியும். இது எல்லாத்திற்கும் மேலே உங்களுக்கான இலவச பொது பலன்கள் பற்றிய குறிப்பை இந்த ராசி பலன்களுடைய கடைசியில் நான் கொடுக்க போகிறேன். அது வந்து எண் கணித பலன்கள். திருப்பியும் சொல்லிடுறேன், நீங்கள் வந்து எனக்கு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது உங்களுடைய பிறந்த தேதியையும் உங்களுடைய பெயரையும் தான் நீங்கள் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். எனக்கு பெயரையும் நீங்கள் ஆங்கிலத்தில் அனுப்ப வேண்டியதாக இருக்கும். தயவுசெய்து யாரும் ஜாதக கட்டத்தை ஃபோட்டோ எடுத்து அனுப்பாதீங்க. கீழே தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்கள் டேட் ஆஃப் பர்த்தையும் நேமையும் அனுப்பிச்சி விடுங்க. அதில் என்னென்ன பலன்கள் சொல்லுவேங்கிறது இந்த பகுதியின் இறுதியில் நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். ரிஷபராசியைச் சேர்ந்தவர்களுக்கு 2025 இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இரண்டு விதமாக இதை நம்ம பிரிச்சுக்கிறோம். ஜனவரி டு மார்ச் வரைக்கும் ஒரு விதமான பலன்களை நீங்கள் அடையவே போகிறீங்க. அது வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக எடுத்துக்கணும். அப்போ இந்த வருஷம் முழுக்க இப்படியே போயிடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏப்ரல் மாதம் துவங்கி மே மாதத்திலும் உங்களுக்கு கிரக பயிற்சிகள் நிறைய நடக்கும்போது உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு ஷிஃப்ட், ஒரு கெடுதலான விஷயங்களிலிருந்து நல்ல விஷயங்களுக்கு உங்கள் லைஃப் மாறப்போகுதுன்னு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். சரி, இந்த முதல் 3 மாதங்களில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சனி வந்து 10ஆம் வீட்டில் உட்கார்ந்துருக்காரு.
நிறைய கோபதாபங்களை உருவாக்குவார். வீண் வாக்குவாதங்கள், ஒரு காரணமே தெரியாமல் உங்களை அறியாமல் இயலாமையினால் எரிஞ்சு உழுவீங்க. அது போன்ற விஷயங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக்கோங்க. ஒரு வெயிட்டிங் பீரியடாக நினச்சிக்கோங்களேன். முதல் 3 மாத காலங்கள் அப்படிங்கிறது வந்து சிரமம் தரக்கூடிய விஷயமாக இருக்கும் பொழுது, இப்போ உதாரணத்திற்கு வெதர் ஃபோர்காஸ்ட் சொல்கிறாங்க டிவியில், வானிலை அறிக்கை. இந்த ஒரு 3 நாட்கள் வந்து நமக்கு வந்து வெளியில் வந்து புயலும் மழையுமா இடியும் மின்னலுமா இருக்க போகுதுங்கும் போது நம்ம வெளியூர் போகிற வேலை வச்சுக்குவோமா? இல்லை இல்லையா? அப்போ நம்ம அமைதியாக என்ன பண்ணுவோம், வீட்டுக்குள்ளார அடங்கி உட்காந்துருப்போம். அது மாதிரி ஒரு வெயிட்டிங் பீரியட் மாதிரி எடுத்துக்கோங்க. இறைவன் வந்து உங்களுக்கு தேர்ந்தெடுத்து இந்த காஷன் ஆர்டரை கொடுக்குறாருங்கிறத முதல்ல நம்புங்க. இந்த செகண்ட் இந்த ப்ரோக்ராம் பார்ப்பதற்கே அதற்கான அருளாசிகள் இருந்தால்தான் இந்த கைடன்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்கும். முதல் 3 மாதங்கள் முடிந்தவரை மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு உங்களுடைய அன்றாட காரியங்களையும் உங்களுடைய முயற்சிகளையும் செய்துக்கிட்டே வாங்க. கரெக்டாக ஏப்ரல் மாதம் வரும். ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி மிகப்பெரிய பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி உங்களுக்கு நடக்கும். 11ஆம் வீட்டிற்கு சனி வருவார். பெஸ்ட் பிளேஸ் ரிஷபராசிக்கு. அதுவும் யாரு சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு இடம், ஃப்ரெண்ட்லி பிளானட் உங்களுக்கு. ஏன்னா சுக்கிரனுக்கு வந்து அவர் மிகவும் நட்பு ரீதியான கிரகம், கெடுதலே பண்ண மாட்டார். அதோட அவர் வந்து 9ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அவர் லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. எவ்வளோ பெரிய வாய்ப்பு தெரியுமா அது? தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. அது முதல் 3 மாதங்கள் நீங்கள் பதுங்கியது இப்போது பாய்வதற்காகத்தான். வேற யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க. அவ்வளோதான் போச்சு, இந்த வருஷம் ஆரம்பமே உனக்கு புட்டுக்குச்சு, இதுக்கப்புறம் நீ என்னத்தை இந்த வருஷத்தில் நீ கரையேற போகிற அப்படின்லாம் யாராச்சும் சொன்னாங்கன்னா அப்படி தான் இருக்கும். மார்ச் மாதம் வரைக்கும் எனக்கு அப்படி தான் இருக்கும். ஏன்னா இப்போ புயல் சின்னம் உருவாயிருக்கு, காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாயிருக்கு. ஆனால் எப்போ நீங்குதுன்னா மார்ச் மாதம் எனக்கு நீங்கும்போது நான் வெளியில் வந்து என்னுடைய கேமை நான் விளாண்டு ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மனதில் இருத்தி கொள்ளுங்கள். வேறு யார் எது சொன்னாலும் காதில் வாங்காதீங்க. ஒரு லாபம் நமக்கு கிடைக்குது, நம்ம எதிரே பார்க்காம இன்னொரு ஒரு லட்டு வந்து அதோட சேருதுன்னு வைங்க, ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையாங்கிற மாதிரி அடுத்த ஒரு பெரிய பிளானட்டான குரு வந்து அமர்றாரு. அவர் எங்கே வர்றாரு? 1ஆம் வீட்டிலேருந்து 2ஆம் வீட்டுக்கு போகிறார். தனம், வாக்கு, குடும்பஸ்தானம், காசு பணம் உண்மையிலே பெரிய அளவுக்கு ரொட்டேட் ஆக போகுது. ஜாப் க்ரோத் கண்டிப்பாக அஷ்யூர்டாக உங்களுக்கு கிடைக்கும். பிஸ்னஸ் க்ரோத் உறுதியாக இருக்க போகுது. இவர் எல்லாமே வந்து இதெல்லாம் குருவால் நிகழப்போகுது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தால் 19ஆம் தேதி மே மாதம் ராகு கேது பயிற்சி வேற 10ஆம் வீடுக்கும் 4ஆம் வீட்டுக்கும் வராங்க. ராகு 10க்கும் கேது 4க்கும். அது மேற்கொண்டு ஒரு அற்புதத்தை உங்களுக்கு செய்ய போகுது. எல்லா வகையிலையும் சுபமான பலன்கள். நீங்கள் வணங்கும் தெய்வத்தை நீங்கள் நாடி சென்று நன்றி சொல்லிட்டு வாங்க. கெடுதல் நடக்கும்போது மட்டும்தான் நம்ம இறைவனை நாடி போகணுங்கிறதுல நன்றி சொல்லிட்டு உங்கள் வாழ்க்கையை துவங்குங்க. இந்த வருடம் வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கொடுக்க போகுது. இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்த பலன்களில் நிறைய நன்மைக்குண்டான பலன்களும் இருந்திருக்கும். எந்த விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருந்திருக்கணுங்கிறதும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இதில் எல்லா காலகட்டங்கள்லையுமே நீங்கள் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கான வழியை இறைவன் வைத்தே இருக்கிறார். அதை தான் நான் இந்த பகுதியின் ஆரம்பத்திலேயே நான் சொன்னேன். புத்தாண்டு பலன்கள் கொடுக்கும் பொழுது ஒரு வாசல் மூடினாலும் மறுவாசல் இறைவன் உங்களுக்காக வைத்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, அதில் ஒருவருடைய பெயர் ஸ்ட்ராங்காக அமைவதும் அவருக்கான வழியை காண்பிக்கும், பிரச்சனைகளில் இருந்து தீர்வை நோக்கி அவரை அழைத்து போகும். ஆனால் அதற்கான வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைச்சிருதான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. யாருக்கெல்லாம் குரு அருளும் யாருக்கெல்லாம் குலதெய்வத்தின் அருளும் இருக்குதோ அவர்களுக்கு அவங்களுடைய பிறந்த தேதியும் பெயரையும் சரிபார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இந்த செகண்டு எத்தனையோ கோடி மக்கள் வேற வேற சேனல் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த செகண்ட் இதோட நீங்கள் கனெக்ட் ஆயிருக்கீங்கன்னாலே குருவனுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால தான் இப்போ இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நான் சொல்லுவேன். ஸோ உங்களுக்கான பெயர் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னா கிரக நிலைகளை பற்றி கூட நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அது என்னுடைய கிளையன்ஸோடைய ஃபீட்பேக் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கும்போது நீங்களே புரிந்து கொள்ளலாம். ஸோ கிரக நிலைகளையும் தாண்டி உங்களுக்கு நன்மைகளை உங்களுடைய பெயர் கொண்டு வந்து கொடுக்கும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நம்ம டிவோட்டி நேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய பிறந்த தேதியையும் பெயரையும் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அது எந்த அளவுக்கு பொருந்திருக்கு அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலை நான் 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். முதலில் வரக்கூடிய 100 நபர்களுக்கு நான் இதை இலவசமாகவே அனுப்பி வைப்பதாக இருக்கேன். நேரம் போதாத காரணம், ஒரே காரணத்தினால தான் நான் 3 நாட்கள் நான் டைம் கேட்குறேன், கால அவகாசம் கேட்குறேன். கண்டிப்பாக நான் அனுப்பி வைப்பேன். அது கேட்டுட்டு மேற்கொண்டு நீங்கள் முடிவெடுக்கலாம், பொருந்திருக்கா பொருந்தலையா. இப்போ உங்களுடைய பிறந்த தேதி என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு, பிறந்த தேதியின் கூட்டு எண் என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு, உங்கள் பெயர் எண் என்ன பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்குங்கிறத எல்லாமே நீங்கள் இலவசமாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி அதுலேருந்து நீங்கள் விடுபடணும், கிரக சூழ்நிலைகளிலிருந்தும் விடுபடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன செய்யலாங்கிறதெல்லாம் நான் அந்த பகுதியில் நான் இலவசமாக பதிவு பண்ணி அனுப்புகிறதா இருக்கேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புகிறவங்களுக்கு மாத்திரமே 3 நாட்களுக்குள்ளார நான் அந்த பலன்களை கொடுப்பதாக இருக்கேன். ரெண்டாவது, யாராச்சும் வியாபாரம் செய்பவர்களாக இருக்கலாம் நீங்கள், அல்லது உங்களுடைய குழந்தைக்கு இப்போதான் நீங்கள் பெயர் வச்சுருக்கீங்கன்னு வைங்க, உங்கள் குழந்தையோடைய பெயரை நீங்கள் குறிப்பிட்டு அனுப்பலாம் உங்கள் பிறந்த தேதியோட. ஒரு சில பேர் வியாபாரிகள் வியாபாரம் செய்துட்டு இருக்கீங்க, வியாபாரம் டல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய வியாபார பெயரையும் உங்கள் பிறந்த தேதியும் உங்கள் பெயரையும் குறிப்பிட்டு அனுப்பிச்சிங்கன்னா உங்கள் வியாபார பெயருமே எந்த அளவுக்கு பொருந்திருக்கா அல்லது பொருந்தலை அப்படிங்கிற தகவலெல்லாம் நான் பதிவு பண்ணி அனுப்புகிறேன். அப்படி நான் அனுப்பும் பொழுது உங்களுக்கான எல்லா விஷயங்களும் தெளிவாக புரியும். உங்கள் பெயர் மாறும் பொழுது அது எந்த அளவுக்கு வெற்றியை தருதுங்கிறது என்னுடைய கிளையன்ஸோடைய ஃபீட்பேக்கை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு புரியும். அதன் மூலமாக நீங்கள் பயன்பெறலாம்.